ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய இனிய ஞாயிற்றுக்கிழமை மாலை வணக்கம். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். அதோட இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ஷைட் போட்டு அந்த சைட்டில் காலி இடமா கிடக்கு. பின்னாடி சோளத்தட்டெலாம் வைப்பாங்க அந்த அந்த கம்பி வேலிக்குள்ளார. இந்த மாதிரி குருவி சத்தம், மைனா சத்தம், கிளி சத்தம் கேட்குதா? சிட்டுக்குருவி சத்தம், மரங்கொத்தி சத்தம், கிளி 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 சத்தம். இந்த இந்த கருவேலா மரத்தில் எல்லா குருவி இருக்கும். இந்த கருவேலா மரத்தில் அவ்வளோ ஒரு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வீட்டில் இருந்தால் பயங்கரமாக ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா நான் டவுனுக்குள்ளே வளர்ந்த பொண்ணு. கிராமத்தில் அந்த மண் வாசனை என்னென்னு எனக்கு தெரியாது. இந்த கிளி சத்தம், மைனா சத்தம்லாம் ரொம்ப ரொம்ப மனசுக்குள்ளே எவ்வளோ கவலை இருந்தாலும் எல்லாத்தையும் மறக்க வச்சு இது இந்த சத்தத்தை உன்னிச்சு கேட்க வைக்கும். அதை சொல்ல தான் வந்தேன். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? அதோட இன்றைக்கி என்னோடய மனசுக்குள்ளே இருக்கிற ஒரு சில விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு போகலான்னு வந்தேன். உண்மையும் கூடி இது கண்டென்ட்டுக்காகவோ வீடியோக்காகவோ நான் பேசலை. என்ன அப்படின்னா, இப்போது நீங்கள் உங்கள் நீங்கள் மனசு கஷ்டப்படும் போது உனக்கு நான் இருக்கேன் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாம் அவங்கக்கிட்ட போய் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்குது, ஒரு ரெண்டாயிரமோ இல்லை ஒரு ஐயாயிரமோ இருந்தால் கொடுத்தீங்கன்னா நான் கடனை கொடுத்துட்டு நான் என்கிட்ட நான் சம்பாரித்து இல்லை இருக்கும்போது உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் போய் கேட்குறீங்க. அவங்க கி நீங்கள் இல்லாதப்பட்டவங்ககிட்ட கேட்க மாட்டீங்க, இருக்க கஷ்டப்படுறவங்ககிட்ட நீங்கள் கேட்க மாட்டீங்க, இருக்கப்பட்டவங்ககிட்ட தான் நீங்கள் கேட்பீங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு சொன்னவங்க, இரு எனக்கு ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் கால் வந்திருக்கு, முக்கியமாக வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வந்திருக்காங்க, நான் வந்துடுறேன் இரு, நான் உனக்கு உங்ககிட்ட திருப்பி நான் உனக்கு கால் பண்ணுறேன் இரு, நான் வீட்டுக்கு போயிட்டு கண்டிப்பாக உனக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. திருப்பி கூப்பிட மாட்டாங்க. ஏன்னு கேளுங்க, நீங்கள் அவங்ககிட்ட பண உதவி கேட்டீங்க இல்லையா? வாயில் வந்து நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு நிறைய பேர் வந்து வெறும் வாயில் வடை சுடுவாங்க. வெறும் வாயில் வடை சுடுறது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது இதுதான். சும்மா வாய் வார்த்தைக்கு நான் இருக்கேன் நான் இருக்கேன் அப்படின்ட்டு வருவாங்க. ஒரு ஆயிரம் ஐநூறு கேட்டு பாருங்க, தலை தெறிக்க ஓடுவாங்க. பிடி உஷா ரேஞ்சில் ஓடுவாங்க. நெசந்தாங்க, நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி நிறையா என்னோடய வாழ்க்கையில் நான் நிறைய அனுபவப்பட்டிருக்கேன். நான் யாருக்கிட்டையும் கடனுன்னு போய் கேட்டதே கிடையாது. இந்த காய் கடை வச்சதுக்கப்புறம் கடை வாங்கி தான் பிஸ்னஸ் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பிஸ்னஸ் கடை கடை வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி பிஸ்னஸ் பண்ண வேண்டிய நிலைமைக்கு நான் வந்திருக்கேன், தள்ளப்பட்டிருக்கேன். எதுக்கு இந்த வேலை அப்படின்னு கேட்டால், இதுலேருந்து வெளியில் காலை வச்சுட்டோம், வெளியில் போக முடியாது இல்லைங்களா? அதனால் எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் சொல்லக்கூடாது, என்னோடய சொந்தக்காரங்க என்னோடய ரத்த சொந்தமெல்லாம் ப பெரிய பெரிய பணக்காரங்க. எப்படி சொல்கிறதுனா, மூணு அடுக்கு பில்டிங்கு, நாலு அடுக்கு பில்டிங்கு, அந்த மாதிரி ஒன்று ரெண்டு பேர் தான் எங்களை மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலி. மீதி எல்லாருமே அப்பா வகை சொந்தமாகட்டும் அம்மா வகை சொந்தமாகட்டும் எல்லாருமே பணக்காரங்க. எல்லார்கிட்டேயும் போய் நம்ம கஷ்டத்தை போய் சொன்னோம்னா, அப்படியா அப்படியா அச்சச்சோ ஐயோ அப்படின்னு தான் சொல்லுவாங்க ஒழிய, ஆ அப்புறம் என்னாச்சு, எப்படி என்ன பண்ண ஏது பண்ண அப்படின்னு கேட்பாங்களே ஒழிய, நான் இருக்கேன், உனக்கு என்ன வேணும், உனக்கு பணம் வேணுமா, உனக்கு என்ன சப்போர்ட் வேணும், நான் செய்கிறவா, உனக்கு நான் தோளுக்கு தோளாக நிற்கிறவா அப்படின்னு சொல்லி யாரும் சொல்ல மாட்டாங்க. அது எங்கள் சொந்தத்தில் மட்டும் இல்லை, எல்லாரோட சொந்தத்துலேயும் அதுதான் உண்மை. ஆனால் ஆயிரத்தில் நூற்றில் யாராவது ஒன்று ரெண்டு பேர் கண்டிப்பாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சொந்தமும் அந்த மாதிரி ஒரு நட்பும் கிடைக்கிறதுக்கு நம்ம ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். இங்கெல்லாம் அப்படி யாருமே கிடையாது. உண்மைக்குமே மனசுட்டு பேசுறது கூட நிறைய பேர்த்துக்கு இப்போல்லாம் ஆள் கிடைக்காம போயிடுச்சு. ஏன்னு கேளுங்களேன், இந்த செல்ஃபோன் எல்லார் கையில் நாலு வீ நாலு பேர் இருப்பாங்க அந்த வீட்டில். ஆனால் நாலு பேர்த்து கையிலும் செல்லு இருக்கும். சாப்பிட்ற நேரம் தான் எனக்கு சாப்பாடு போடணும்னு பேசுவாங்க. இல்லை அவங்க ஏதாவது திங்ஸ் காணோன்னா அந்த திங்ஸ் எங்கே, இந்த திங்ஸ் எங்கே, அதை காணோம் இதை காணோன்னு பேசுவாங்க. மித்த நேரம் பாருங்கள், ஃபோனை வச்சு தான் நோண்டிகிட்டு இருப்பாங்க. அப்பா அம்மா ஆகட்டும், பொண்ணும் பையனும் ஆகட்டும், அவங்க ரெண்டு பேர் இவங்க ரெண்டு பேர்த்திட்ட பேச மாட்டாங்க, இவங்க ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேர்த்திட்ட பேச மாட்டாங்க. ஏன், என்ன காரணம்? ஃபோன். ஃபோனில் இருக்கிற மற்றவங்க போடுற விஷயத்தையும் மற்றவங்க போடுற மெசேஜும் பார்க்க ஆவலாக இருப்பாங்களோ ஒழிய, நம்மக்கிட்ட பேசுகிறதுக்கோ நம்ம கூட மனசு விட்டு பேசி சிரிக்க வைக்கிறதுக்கோ சந்தோஷமாக இருக்கோ சந்தோஷப்படுறதுக்கோ நமக்கு ஆள் கிடையாது. இதுதாங்க உண்மை. நான் சொல்கிறது அத்தனை உண்மை, எல்லார் வீட்லேயும் நடந்துட்டு இருக்கிற ஒன்று. முதல்லாம் பார்த்தீங்கன்னா எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலாம் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் கிடச்சா கூட ஃபேமிலியோடு உட்காந்து என்ஜாய் பண்ணி சாப்பாடு செஞ்சு எல்லாம் ஒட்டுக்கா கூட்டாக குட்டாக உட்காந்து சாப்பிடுவாங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லார் கையிலையும் ஒவ்வொரு ஃபோன் இப்படி குப்பை குமிஞ்சிக்குவாங்க, இப்படி வச்சுட்டு இப்படி தேய்ச்சிட்டே இருப்பாங்க. இதுதாங்க, இதுதான் உண்மைதான் நான் சொல்கிறது. நீங்கள் வேணால் இருக்கா இல்லையான்னு உங்கள் வீட்டில் நீங்களே நீங்களே பாருங்களேன். உங்கள் வீட்டில் என்ன நடக்குதுன்னு நீங்களே பாருங்களேன். உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்க கூட நீங்கள் செல்லு கொடுத்தீங்கன்னா தான் சாப்பிடுவாங்க. நீங்கள் செல்லு கொடுத்தா தான் உங்கள் பேச்சு கேட்பாங்க. அப்படி மாறிட்டு வருது உலகம். ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு விட்டு கூட பேசிக்க மாட்டாங்க, சிரிக்க மாட்டாங்க. ஆனால் கடன்னு சொல்லி ஒருத்தர்ட்ட போய் அஞ்சு காசு பத்து காசு கடன்னு போய் அஞ்சு காசு நீங்கள் கேட்காத கேட்காம வாழ்கிற வரைக்கும் உங்களை உங்களை நீங்கள் கெத்தாக பிழைக்கிறீங்க, சந் நல்லா இருக்கிறீங்க, அவனை மாதிரி அவளை மாதிரி யாரும் இல்லை அப்படிம்பாங்க. நீங்கள் கடன்னு போய் பத்து காசு கேட்டு பாருங்கள், அவனா அவன் ரொம்ப கஷ்டப்படுறான்ப்பா, அவங்ககிட்ட போய் நம்ம எதாவது ஆறுதல் சொன்னப்போ நம்மகிட்டே ஹெல்ப் கேட்பான்ப்பா, நம்ம போகக்கூடாதுப்பா அப்படிம்பாங்க. நீங்கள் வேணால் டெஸ்ட் பண்ணி பாருங்களேன், உண்மைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் இன்னும் இன்னொரு இதை பற்றி பேசலாம். நான் பேசுனது அத்தனையும் உண்மை, ரியல் லைஃப்பில் நடக்கிற உண்மை. Okay friends.